I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக விஜய் குறித்த செய்திகள் வந்து கொஞ்ச நாளாக வராமல் இருந்தது, இப்போ வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன செய்தி அப்படின்னா, நம்ம ஏற்கனவே விஜய் பற்றிய தவெக பற்றிய பல்வேறு இந்த நெரட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களால நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக விஜய் மீண்டும் படங்களில் நடிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு செய்தி அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஜனநாயகன் தான் கடைசியான படம், அந்த படத்துக்கு பிறகு முழு நேர அரசியல் நாங்கள் இறங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஜூனுக்கு பிறகு சுற்று பயணம்லாம் மேற்கொள்ள போவதெல்லாம் தொடர் செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. ஆனால் மீண்டும் மீண்டும் விஜயை வந்து பாஜகவோட இணைக்கக்கூடிய வேலை நம்ம ஆரம்பத்தில் பேசினது போல், அதே போல் இந்த டீம் அந்த டீம்னு பேசினது, ஆர்எஸ்எஸோட கைக்கூலிங்கிற மாதிரி பேசினது, இப்போ வந்து மீண்டும் படங்களில் நடிக்கப் போகிறார் விஜய்னு சொல்லி பேசியிருக்காங்க. சரி, இப்போ இதில் என்னதான்டா அப்படி பேசியிருக்காங்க பார்க்கும்பொழுது, நக்கீரனில் இதுக்குன்னு ஒரு தனி ஒரு நம்ம தாமோதரன் பிரகாஷ் அண்ணா வந்து எழுதியிருந்தார். அதில் அவர் எழுதின சாராம்சத்தை பார்க்கும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத மையம் விஜய் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஏன்னா அவரை புகழ்ந்தார்கள், ஆனால் அவர் அடுத்த படத்துக்காக புதிய இயக்குநர்களை சந்தித்து கதைகளை கேட்கிறார் என்ற தகவல் அரசியல் வட்டாரங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிடுச்சுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் கடைசி படம் ஜனநாயகன், அதுக்கப்புறம் நான் நடிக்க போகிறதில்ல, முழுநேர அரசியல் தான் சொன்ன பிறகும் இப்போ மறுபடியும் அவர் வந்து டைரக்டர்ஸ் கிட்டலாம் கதை கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காரு. இதை பற்றி நம்ம தவெக சார்ந்த முக்கிய செய்தி தொடர்பாளர்கள்ட்ட கேட்கும்பொழுது, வழக்கமான ஒரு வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி செய்திகளுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது, இந்த செய்திக்கு அட்ரஸே கிடையாத செய்தியெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பத்திரிகை ஏன் இப்படி வந்து ஒரு தலைவர் மேலே ஒரு கட்சியின் மீது இவ்வளவு வன்மத்தை ஏன் கக்கணுங்கிற மாதிரியான விமர்சனத்தை எல்லாம் தொடர்ச்சியாகவும் அவங்க தரப்புலேருந்தும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை பார்த்தோம். அதுக்கும் அவங்க வந்து கடுமையான எதிர்ப்பை சொன்னாங்க. இந்த செய்தி பற்றி கேட்கும் பொழுதும் இல்லை, இது வழக்கமாக வந்து கட்சியை வந்து கேவலப்படுத்தணும், விஜய் அவர்களை கேவலப்படுத்தணுங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தில் எடுக்கப்பட்டதுங்கிற மாதிரி தான் தவெகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் குறிப்பிடுறாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, விஜய் தவெக கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 20% வாக்குகள் பெறும் என மும்பை சேர்ந்த ஒரு சர்வே நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தது. சமீபத்தில் இன்னொரு மும்பை கருத்து கணிப்பு நிறுவனம் விஜய் 105 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவார், அதிமுக 70 தொகுதிகளிலும் வெற்றி பெறும், திமுக 85 தொகுதியில் வெற்றி பெறும் என ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்ததுன்ற மாதிரி இந்த போல்ஸ் நடத்துறது, இந்த கருத்து கணிப்புங்கிற பேரில் தொடர்ச்சியாக ஆளாளுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ். பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ 8% சொன்னார், இன்னும் ஏதோ விநாயகம் ஒரு பேர் சொன்னாங்க, அவர் வந்து 20% சொன்னாருன்னு சொல்லி பல கருத்து கணிப்பில் பல்வேறு விதமான இந்த நம்பர்ஸை வச்சு விளையாடக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்துச்சு. இதை பற்றி நம்ம கேட்கும்பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த மாதிரி அவங்க செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அவங்கள எப்பவுமே ஒரு பூஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா நீங்கள் வேறு லெவலு, பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்லி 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 ஆமாம் நம்ம பெரிய ஆள் தான்ற மாதிரி அவங்கள நம்ப வச்சோம்னா அவங்க யாரு கூடயும் கடைசியில் கூட்டணிக்கே போக மாட்டாங்க, அவங்கள ஈஸியாக வீழ்த்திடலாம் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை வந்து இதில் மறைமுகமாக திமுகவினுடைய அந்த எழுதுகோள் டீம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு விளைவாகத்தான் இந்த மாதிரி பர்சன்டேஜ் வச்சு தேவையில்லாத பிரச்சாரங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக கட்டவிழ்க்கப்படுகிறதுங்கிற மாதிரி குற்றச்சாட்டையும் தவெக சார்பிலையும் வைக்கிறாங்க. பல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களுமே இதை வந்து இப்போ நான் சொன்ன விஷயத்தை உறுதிப்படுத்தினாங்க பேசி. சரி, அடுத்ததாக இதில் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் வாக்குச்சாவடி வாரியாக தொண்டர்களை அணிதிரட்டி வைத்திருப்பது திமுகவும் அதிமுகவும் தான். இதுக்கு அடுத்தபடியாக தேமுதிக இருக்கின்ற மாதிரி சொல்லிட்டு இதற்கு இணையாக ஒரு கட்சி நிர்வாகத்தை நம்ம வந்து உருவாக்கணும்னு சொல்லி கோவையில் விஜய் அவர்கள் எடுத்த முயற்சி மிகப்பெரிய படுதோல்வி அடைஞ்சிருச்சுன்ற மாதிரி தாமோதரன் பிரகாஷ் எழுதியிருந்தார். இது பற்றி நம்ம கேட்டோம். அப்படி என்னதாங்க கோவையில் மக்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ரசிகர்கள் தான் வந்தாங்க, உங்களை வந்து ஒரு சினிமா பிரபலமாக தான் பார்க்க வந்தாங்க, அரசியல் தலைவராக உங்களை பார்க்க வரல, தோல்வி அடைஞ்சிட்ட மாதிரி சொல்லியிருக்காங்களேன்னு கேட்கும் பொழுது இதுவும் வழக்கமாக அவங்க பண்ணக்கூடிய இந்த நெரட்டிவ் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கோவையில் எந்த கோவையில் ரோட் ஷோ நடந்துச்சோ அதே நாளில் கோவையில் இன்னொரு ரோட் ஷோவும் நடந்துச்சு. துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய ரோட் ஷோவும் நடந்துச்சு. அந்த ரோட் ஷோவுக்கு பல அரசு பேருந்துகளை வாடகைக்கு வாங்கி பல மாவட்டங்கள்லேருந்து திரட்டிட்டு வந்து காசை கொடுத்து கூட்டத்தை காட்ட வேண்டிய நிலைமைக்கு தான் திமுக இருந்துச்சே தவிர தவெகவோ விஜய் அவர்களோ அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டல. விஜய் அவர்கள் வராருன்னு சொன்ன உடனே தன்னிச்சையாக கூட்டப்பட்ட பெரும் பெரும் கூட்டம் அது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் அவங்க வந்து சொன்னாங்க. தோல்வி அடைஞ்சிருச்சுங்கிறது எவ்வளவு இவங்க பலகீனமாக இருக்கிறாங்கன்றதை காட்டுறதுக்கான ஒரு விஷயம்னே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க குறிப்பிட்டாங்க. ஏன்னா அந்த உதயநிதி அவர்களுக்கு வந்த அந்த செய்தியே வந்து எப்போ வந்துச்சுன்னா, விஜய் அவர்கள் பேரணி அந்த ரோட் ஷோ நடத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த செய்தியை வந்து சமூக வலைதளங்களையும் வைரலாச்சு. அதே போல் செய்தி ஊடகங்கள்லையும் எல்லா செய்தி ஊடகங்களும் அதை தான் மேஜராக கவர் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அதை ஒப்பிட்டும் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுவும் வழக்கம் போல் அந்த செய்தி இருட்டடிப்பு செய்யணும், விஜய் அவர்களுடைய இந்த மிகப்பெரிய அந்த மாஸ் க்ரௌடை மாஸை வந்து அவங்க வந்து டேமேஜ் பண்ணணுங்கிற மாதிரி வழக்கமான ஒரு பாலிடிக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பண்ணி தான் இவங்க இந்த அளவுக்கு வந்து எங்களை எதிர்கொள்ளணுன்ற நிலைமைக்கு இன்றைக்கி திமுக தள்ளப்பட்டுடுச்சு, பயந்துட்டாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க. கடைசியாக அவர் வந்து ஒரு இடத்துக்கு வரார், இந்த கூட்டணின்ற விஷயத்தில் வரார். இந்த இடத்துல தவெக மேலேயே சில கேள்விகள் நமக்கு இருக்குது. ஏன்னா இன்னும் 10-11 மாதத்தில் தேர்தலில் நெருக்கத்தில் இருக்கிறோம். இனி எல்லா கட்சியினருமே பெரிய கட்சிகள் எல்லாருமே திமுக தங்களுடைய கூட்டணியை வந்து தக்க வைக்கக்கூடிய வேலை நடந்துருச்சு. இப்போ அடுத்து இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்கன்ற எதிர்பார்ப்பு போய் உங்களை சேர்த்துக்கலாமா வேணாமாங்கிற கட்டத்துக்கு திமுக நகர்ந்துடுச்சு. அதிமுகவிலையும் அதிமுக பாஜக ஏற்கனவே அவங்க வந்து இந்த 2019 21 24 இருந்த அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க ஒரு கூட்டணியை அமைச்சிட்டாங்க. இங்கே தனியாக நிற்கிறது ரெண்டே பேர், ஒன்று சீமான், இன்னொன்று விஜய் அவர்கள் தான். இப்போ ரெண்டு பேரில் யார் யாரோட கூட்டணிக்கு போவாங்கன்ற ஒரு கேள்வியும் இருந்தது. அதுக்கு வந்து நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்க போவதாகவும் சீமான், அதாவது நாம் தமிழர் கட்சியில் அந்த கட்சியினுடைய நிகழ்ச்சியில் தனித்து கூட்டணி இல்லாமல் தனித்து நாங்கள் களம் காண போகிறோம்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்ல போகிறதாகவும் இன்னைக்கு செய்தியெல்லாம் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது இன்னைக்கு விஜய் அவர்கள் சீமானை போல தனித்து களம் காண போகிறாரா அல்லது கூட்டணிக்கு யாரையாவது வச்சு அவர் தேர்தலை சந்திப்பார்? ஏன்னா யாருமே இல்லை, யாரை வச்சு தேர்தலை சந்திக்க போறாருங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுகிறது. இதை எதிர்கொள்ளக்கூடிய விதமாக தவெக தரப்பில் எப்போ கேட்டாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேச்சுவார்த்தை நடக்குது, இன்னும் 10 மாதம் இருக்குது, நாங்கள் வந்து அதுக்குள்ளே நாங்கள் பல வேலைகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தால் கூட எந்த ஒரு நகர்வுகளுமே தெரியல. இப்போ என்னதான் இதுங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் இப்போ வந்து உருவாகி கொண்டிருக்கின்ற மாதிரி விமர்சனங்களும் தவெக மீது வைக்கப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, இந்த பத்திரிகையிலே வருது, நக்கீரன் பத்திரிகையிலே வருது, விஜய்க்கு நெருக்கமான ஒரு ஓய்வு பெற்ற IRS அதிகாரி மூலமாக விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்கிறது அதிமுக. ஒரு IRS அதிகாரியோட ரிட்டையர் அதிகாரியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம், அதிமுகவும் தவெகவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம். ஆனால் விஜய் கட்சிக்கு அமித்ஷா மூலம் கடைசி நேர அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவரை அதிமுக பாஜக கூட்டணி கொண்டு வந்து விடுவார்கள் என்கிறது பாஜக வட்டாரங்கள். தனித்து போட்டி அதிமுக கூட்டணி என ஏகப்பட்ட அழுத்தங்கள் விஜய்க்கு பல தரப்பிலிருந்து தரப்படுகின்றன. இதில் குழம்பி போயிருக்கும் விஜய் நான் என் வேலையை பார்க்கிறேன் என அடுத்த படத்திற்கு கதை கேட்க ஆரம்பித்துவிட்டார் என்கிறார்கள் விஜய்க்கு நெருக்கமானவர்கள் சொல்லி இந்த செய்தியை முடிக்கிறேன். இந்த வழக்கம் போல் நம்ம ஏற்கனவே பேசணும்ல, அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய், இது வந்து தொடர்ச்சியாக பக்காவான ஒரு நரேட்டிவாக செட் பண்ணி தான் இப்போ வரைக்குமே இதை நகர்த்திக்கிட்டு இருக்காங்களோங்கிற மாதிரி. இப்போ நக்கீரன் பிரகாஷ் இந்த பத்திரிகையை பொறுத்தளவுக்கு திமுக சார்பான பல செய்திகளை வெளியிடுவாங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் இதே செய்தி தினமலர்லையும் வெளியே வந்துச்சு. அப்போ என்ன தாண்டா நடந்துகிட்டு இருக்கு, எல்லா பத்திரிகையிலுமே ஒரே மேட்டரை எல்லா பத்திரிகையிலையும் வேற வேற டோனில் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, இப்போ என்ன தாண்டா நடந்துட்டு இருக்குன்ற இது குறித்தும் தவெக தரப்பில் இருக்கக்கூடியவர்களை கேட்கும் பொழுது ஏற்கனவே அவங்க சொன்ன அந்த நெரேட்டிவனுடைய அடுத்தடுத்த பரிமாணங்களை இப்போ அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. எப்படின்னா, இப்போ பாஜக கூட்டணிக்கு விஜய் ஏன்னா கொள்கை எதிரின்னு வேற சொல்லிட்டாரு, அதனால் கூட்டணிக்கு போக மாட்டாருன்னு சொல்லி தொடர்ச்சியாக பலரும் பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் அமித்ஷா அழுத்தம் கொடுத்து அவரை பாஜகவில் கூப்பிட்டு வந்துறாங்கன்னு சொன்னால் மிரட்டி கொண்டு வருவாங்கன்ற மாதிரி சொல்ல வராரா என்னன்றது தெரியல. அது அவங்க நக்கீரன் பிரகாஷ் தான், தாமோதரன் பிரகாஷ் தான் அவர் வந்து தெளிவுபடுத்தணும். இந்த விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு பாஜக ஒன்று பாஜகவோட இவங்களை வந்து சேர்த்து வச்சாங்கன்னா இஸ்லாமியர்களை கணிசமான, ஏன்னா பெரும் பகுதி இஸ்லாமியர்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்காங்க. இதை உடைக்கணுங்கிறதுக்காக இஸ்லாமியர் மட்டும் இல்லாமல் சிறுபான்மை சமூகம், தலித் சமூகம் சொல்லி ஒரு பெரும் சமூகமே அவர் பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கு. இந்த பேனரை நம்ம வந்து காலி பண்ணணும் அப்படின்னா பாஜகவோட கூட்டணி, RSSோட கைக்கூலி, இந்த மாதிரியான மேட்டரை பயன்படுத்தினா ஈஸியாக அவரை வந்து ஓரம் கட்டலான்ற மாதிரி ஒரு டாக்டிக்ஸை பல வருஷமாக அதிமுக பயன்படுத்தினாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு பயன்படுத்தினாங்க, ஆரம்ப கட்டத்தில் கமலஹாசன் அவர்களுக்கே அதெல்லாம் பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு அவர் கூட்டணியோட போயிட்டாரு, அந்த ஃபார்முலாவை மறுபடியும் விஜய் அவர்கள் மீது பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறது இனி வரக்கூடிய காலம் தான் நமக்கு தெரியும். ஆனாலும் தொடர்ச்சியாக பாஜகவோடு இவங்களை வந்து இணைச்சி பேசும் பொழுது இயல்பாகவே ஒருவேளை இருக்குமோங்கிற சந்தேகத்தை வந்து எல்லாரும் மத்தியிலும் ஏற்படுத்தும். அதன் மூலமாக இந்த இப்போ திமுக அமைச்சிருக்க இந்த கூட்டணிக்கும் அந்த அவங்க சார்ந்திருக்கக்கூடிய அந்த வாக்குகளுக்கு எந்த சிக்கலும் வராதுங்கிற ஒரு கணக்கை திமுக போட்டிருப்பதாகவும் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த செய்திகளெல்லாம் ஒரு பக்கம் குவிந்து கொண்டிருந்தாலும் தவெக சார்பில் சமீப காலத்தில் எந்த ஒரு அசைவுகளுமே இல்லைங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தொடர் நிகழ்ச்சிகள் பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. வெறும் அறிக்கையை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தால் அது சரியா இருக்காது. ஒரு பிரஸ் மீட்டை நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் சும்மா பேசிட்டு போயிட்டாரே தவிர இன்னும் பத்திரிகையாளருடைய கேள்விகளை அவர் இன்னும் எதிர்கொள்ளலைங்கிற குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. விரைவில் அதற்கான காலமும் வருங்கிற மாதிரியும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதில் எது எப்படியோ இவ்வளவு குற்றச்சாட்டுகளையும் தவெகவும் தவெக தலைவர் விஜயும் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.